தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களோடு துணை இருப்பாராக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. வழியாகவும் உண்மையாகவும் வாழ்வாகவும் எங்களோடு இருந்து பயணிப்பவர் ஆண்டவர் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவராகிய கிறிஸ்துவே எங்களுக்கு வழியாகவும் உண்மையாகவும் வாழ்வாகவும் எங்களோடு இருந்து பயணிக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், நாங்களும் ஒருவர் ஒருவருக்கு வாழ்வாகவும் உண்மையாகவும் வழியாகவும் நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். எங்கே உண்மை இல்லையோ அங்கே உண்மையை எடுத்துரைப்பவர்களாகவும், எங்கே வாழ்விழந்தவர்களாக வாழ்கின்றார்களோ அங்கே அர்த்தமுள்ள வாழ்வை கொடுக்கவும், எங்கெல்லாம் வழிதவறி சென்று கொண்டிருக்கின்றார்களோ எல்லோரையும் ஒரே வழியில், உண்மையான வழியில் கொண்டு செல்ல நானும் நீங்களும் தயாராக வேண்டும். அநீதிக்கு அடிபணியக்கூடாது, அக்கிரமத்துக்கு அடிபணியக்கூடாது. வாழ்வை இழந்தவர்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும். நல்ல வழியை நாங்கள் காட்டிச் செல்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். ஏனென்றால் வாழ்வாகவும் வழியாகவும் உண்மையாகவும் ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களோடு இருந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவேதான் இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, எங்களுடைய சுயநலங்களை நாங்கள் களைந்து, நான் என்ற மமதையை கைவிட்டு, நாங்கள் எல்லோருமே ஒருவருக்கு ஒருவர் பிரமாணிக்கமாக இருந்து, ஒருவர் ஒருவருடைய வாழ்க்கையிலே நல்லவைகளை பகிர்ந்து கொண்டு நல்ல வழியை காட்டவும், பொய்மைக்கு இடம் கொடுக்காமல் உண்மைக்கு எங்களை இட்டுச் செல்லவும், நல்ல வழிகாட்டிகளாக, தலை சிறந்த வழிகாட்டிகளாக, உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் வழிகாட்டும் நல்ல வழிகாட்டிகளாக நானும் நீங்களும் மாற்றம் பெற்று ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு ஒருவரை ஒருவர் அரவணைத்து வாழ்வாகவும் உண்மையாகவும் வழியாகவும் நாங்கள் இறைவனுடைய பாதையிலே பின்பற்றி சென்று அர்த்தமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து நாங்கள் இறைவனுடைய வழியிலே செல்ல இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனிடம் செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.